Hi friends, welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான முளைக்கட்டி வைத்த பயிரில் இன்றைக்கி நம்ம dosa செய்ய போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக எம்மியாக இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி dosa வந்து நம்ம மார்னிங் டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான dosa தானிய வகையில் செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை பட்டாணி வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கரண்டி இலையை தான் நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். அடுத்து வந்து மொச்சக்கொட்டை, அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரும்பயிறு, அடுத்து பச்சை பயிறு, அடுத்து பார்த்திங்கன்னா இது கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அடுத்து சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட வெள்ளை உளுந்து, தோல் எடுத்த உளுந்துங்க, கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம காராமணி, நாட்டு காராமணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாங்க. இது வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து நான் வந்து இதை எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். மூடிடலாம். இப்போ மறுநாள் காலையில் நான் ஒரு அஞ்சு மணிக்கே எழுந்திருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குங்க. நல்லா ஊறினா தான் நமக்கு சீக்கிரமாக முளை கட்டி வரும். இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ஒயிட் துணியில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு முளை கட்டி வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடியில் வச்சுட்டு ஒயிட் துணியை வந்துட்டு மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தானிய வகையெல்லாம் இதில் கொட்டிட்டு நல்லா வந்து டைட் பண்ணி தண்ணியை பிழிஞ்சுக்கோங்க. தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்கி கொஞ்சம் லூஸ் விட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து அப்படி கவுத்த போல் வச்சிடலாங்க. இப்போ வச்சுட்டு நம்ம திரும்ப மூடி போட்டுட்டு திரும்ப வந்து இதை க்ளோஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு லூஸ் பண்ணி வச்சு தான் நமக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக வந்து நமக்கு முளை கட்டி வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் திரும்ப எடுத்து பார்க்குறேன் எந்த அளவுக்கு வந்து முளை கட்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு நாளாக எடுத்து எனக்கு இது ஒன்றரை நாள்லேயே வந்து செய்யலாம். நீங்கள் ஊற வைக்கிறத பொறுத்து இருக்குங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு வந்து முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அதில் சின்ன சின்ன இந்த பச்சை பயிறு, இந்த காராமணி, இந்த இந்த பயிரெலாம் வந்து நல்லா முளைச்சிருக்கு. இந்த கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது தனியாக வந்து ஊற வச்சு சீக்கிரமாக வந்துடும். இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இதை சேர்த்துட்டு ஒரு பவுலில் அப்படி வந்து பாருங்கள். இப்போ இது போல் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து காலையில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க இது. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்துட்டு இந்த பருப்பெல்லாம் வந்துட்டு சேர்த்துட்டு இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சமாக வந்து நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம dosa மா பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தண்ணி அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டால் கூட நமக்கு அந்த dosa வந்து வராது. நம்ம எடுக்கையில் ரொம்ப பிச்சுக்கிட்டு போவோம். இப்போ இது போல் நம்ம அரைச்சி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க தண்ணி. இப்போ கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி நல்லா வலிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மிக்சி சாறை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு ஒரு மூணு முட்டை வந்து எடுத்துருக்குங்க. இந்த முட்டை சேர்க்கறதுனால ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு அப்படியே நான் வந்து பெப்பர் தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு, காரம் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா அடித்து எடுத்துகிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கணுங்க. இப்போ விஸ்கு வச்சு நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து மிக்சிங் ஆயிரும். நான் எப்பவும் சொல்கிறது தான், dosa மத பதத்துக்கு வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதிகமாகவும் தண்ணி இருக்கக்கூடாது, அதிகமாகவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் எந்த அளவுக்கு கரைச்சிருக்கன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். திரும்ப கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக. அதனால் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பவும் கட்டியாக இருந்துச்சுன்னா dosa ஊற்றுறப்ப ரொம்ப திக்காக வரும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம ஊற்றி திரும்ப அந்த தோசைக்கல்லை எடுக்கும்போது வராதுங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு இந்த தோசைக்கல்லில் ஊற்றி அழகாக ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம இதமான சூட்டில் இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மொறு மொறுன்னு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தோசையை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம வந்துட்டு நல்லா மெலிசாக ஊற்றினா தான் நமக்கு நல்லா வெறுமையாக சாப்பிட்லாம், சாஃப்டாக இருக்கும். முட்டைலாம் வந்து சேர்த்துருக்கோம். வெறிய வந்து முளைக்கட்டின பயிர் வகை தான் சேர்த்துருக்குறோம். இப்போ ரெண்டாவது பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான dosa, தானிய வகை dosa நமக்கு ரெடி ஆயிரும். முளைக்கட்டின dosa அதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான தோசைங்க. கண்டிப்பாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னா இதை போல் நீங்கள் ஒரு நாள் மெனக்கிட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அந்த dosa பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.